ஹே கைஸ், இது Crazy Facts Tamil. இன்னைக்கு வீடியோ இல்லாம போன வாரம் நடந்த காமெடியான சம்பவங்களை பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
ஏங்க வீடு கட்டினா டிஸ்டி பொம்மை வச்சு பார்த்துருக்கேன், இது என்னங்க வித்தியாசமா இருக்கு? யாருங்க இந்த அம்மா? டிஸ்டி பொம்மைனா டிஸ்டி பொம்மை மாதிரி இருக்கும், இது ஏதோ ஹவுஸ் ஓனர்னு நினைக்கிறேன், இப்படி வச்சிருக்காங்க.
நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. தாத்தா, இந்த பந்தை எட்டி வருது தாத்தா.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு கீழே ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஹைப் பண்ணி விடுங்க. அப்பதான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். டேய் மச்சான், ஒரு நிமிஷம் இருடா, உன் பீரோல துணி மாட்டி இருக்கு, நான் எடுத்து விடுறேன். அட பாவி, எல்லாரும் முடியும் மானத்தை மாட்டடா, செருப்பு பிஞ்சுக்கும். ஏண்டா ஒரு உதவி பண்ணா எப்படியா திட்டுவ? சரி இரு, திருப்பி சொல்லி விட்டுறேன். இப்போது பானை உடைத்தல் போட்டி நடைபெறுகிறது. 3 பெண்கள் ஏறி அடிப்பார்களா உடைப்பார்களா? ஒல்லியா இருக்கிற பொண்ணுங்க மேலே ஏறி உடைக்க ட்ரை பண்ணதுக்கே இப்படி. அடுத்து நம்ம தலைவன் வரான், அவனை பாருங்களேன். டேய், அவன் மட்டும் கீழே விழுந்தான், கீழே நிக்கிறவனா செத்தீங்க. தெரியாதனமா இந்த ரைடுல ஏறிட்டு அவர் பட்ட பாடு இருக்கே. ஐயோ, பேண்ட் அவுந்து விழுது, ஜட்டி தெரியுது. டேய், என் பேண்ட் மட்டும் அவுந்து விழுது, உன் பேண்ட் அவுற மாட்டேங்குது, நீ அவுத்து விடுறா.
ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
தன்னோட ஃப்ரெண்டு ஒருத்த பரேடுல மயக்கம் வந்து தலாடிட்டு நிக்கிறான். அவன் எப்ப விடுவானோ அப்ப விடுவானோ தெரியாது. அவன் உயர் அதிகாரி திட்டு வரோன்னு பயந்து சமாளிச்சுட்டு நிக்க ட்ரை பண்றான். இதை கவனிச்ச பக்கத்துல நின்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் என்னமா அவருக்கு ஹெல்ப் பண்ணாரு பாருங்க. இதுதான் என் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பு.
இந்த ரெண்டு பேரும் அந்த பிளாஸ்டிக் ஷீட்டை மடக்க ட்ரை பண்றாங்க. மாப்பிள, நான் 1 2 3 சொன்னதும் ஏறி குதிக்கணும், சரியா? 1 2 3. டேய், யாரா அந்த பாட்டி கையில ஃபயர் கண்ண கொடுத்தது? எல்லாரையும் போட்டு தள்ளிட்டும் போல.
நான் வேற
ഇതൊക്കെ ശ്രദ്ധിക്കണ്ടേ അമ്പാനെ? ശ്രദ്ധിക്കുന്നുണ്ടണ്ണ.
கூறு 10 ரூபாய்க்கு வாங்கின பேண்ட்டை போட்டுக்கிட்டு இப்படி ஒரு ஸ்டெப்லாம் போடலாமா டோலி?
நெருப்பு பேரோடு நீ கொடுத்த ஸ்டாரோடு இன்னைக்கும் ராஜா நான் கேட்டுப்பாரு.
அப்படி உள்ள என்னதான் இருக்கு முருகேஷ் சார்?
பெயிண்டிங் வேலை நடக்குது.
ஓ, அப்ப உள்ள பெயிண்டர்ஸ் இருக்காங்களா?
ஒரே ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் கோபாலு. ஒரு மாசமா அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
நீங்க அதை பாத்தீங்களா? ஏமா எல்லாம் சரி, மேக்கப் போட்டிய முதல்ல பேண்ட் போட்டியா? பாவம் தலைவன் முக்கியமான வேலையில இருக்கும்போது நிலநடுக்கம் வந்துருச்சு போல. அதனால துண்டக்கானு துணியை காணுன்னு பெட்ஷீட்டை மட்டும் போத்திக்கிட்டு தெரிச்சு ஓடி வந்துட்டாப்புல ரோட்டுக்கு. அட பாவீங்களா, இதுக்குதான் ஆன்லைன்ல Dress order பண்ண கூடாதுன்னு சொல்றது. இந்த பொண்ணு ஆர்டர் பண்ண Dress, ஆனா ஸ்கர்ட்டுக்கு பதிலா ஜட்டியை மாத்தி அனுப்பிட்டாங்க. அட பாவீங்களா, இப்படி என்ன பண்ணுவீங்க? சரி, அந்த ஸ்கர்ட் யார்கிட்ட போச்சுன்னு பார்த்தா இவரும் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ற போல, அவருக்கு பேண்ட்டுக்கு பதிலா அந்த ஸ்கர்ட் அனுப்பி விட்டானுங்க.
போவாமா ஊர்கோலம். சண்முகம் விடுற வண்டியை போட்டோம். ஐயோ பிரேக் பிடிக்க மாட்டேங்குது, நான் எகிரி குதிச்சு ஓடிடுறேன். அடியே அடியே, என்ன தனியா விட்டு போறியா, காப்பாத்துறே. மச்சான் அங்க பாரு, குரங்கு எப்படி தொங்குது பாடுறா. என்ன இந்த சிங்கத்தை மட்டும் பார்க்கவே முடியல. பெரிய காட்டுக்கு ராஜாவா, ஆளே காணோம்.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணும் இல்லடா.
ஆமா.
வணக்கம் மாப்பிள்ள, தேனில இருந்து.
பிறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஊருக்குள்ளே.
இதே போல இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அங்க ஒரு அப்பாவி பயப்புல உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கான். அவன் திரும்பி பார்த்த போது
உன்னை கண்டு எண்ணம் யாவும் அல்ல ஊமையாகி நின்றதென்ன சொல்ல நூறு வார்த்தை அல்ல.
ஒரு வார்த்தை புரியாதா?
எந்த வார்த்தை சொல்லவில்லையோ
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்னா.
பஸ்ல போயிட்டு இருக்க ஒருத்தர் அவருக்கு முன்னாடி உட்கார்ந்திருக்க சீட்டுக்கு மேல லக்கேஜ் பேக்ல இருக்கிற பாட்டில் கீழே விழுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அத ஒருத்தர் வீடியோ எடுத்திருக்காரு. அந்த வீடியோ எடுக்கிற டைம்ல அந்த பாட்டில தூக்கி மேல வச்சிருக்கலாம், இல்ல கீழே இருக்கிற சொல்லிருக்கலாம். ஒருவேளை அந்த ஆளு 5 ஸ்டார் தின்னுட்டு இருப்பாரோ. மச்சான், பக்கத்து வீட்டுல சண்டை நடக்குறா, ஓடியாங்க ஓடியாங்க. யாரெல்லாம் பக்கத்து வீட்லயோ எதிர்த்த வீட்லயோ சண்டை நடந்துச்சுன்னா இது போல வேடிக்கை பார்த்திருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
சும்மா பார்த்தேன்.
இந்த போலீஸ் ட்ரைனிங்ல மட்டும் ஏறிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன். கடவுளே, நீ தான் எனக்கு துணை இருக்கணும்.
खत्म, bye bye, tata, good bye, गया।
Same same but different.
அடே, போன வாரம் தானே நான் கழட்டி விட்டேன், அதுக்குள்ள இன்னொருத்தி பிடிச்சிட்டியா? நீ அவளுக்கு ஐஸ்கிரீம் முட்டி விடு, நான் இதுக்கு ஐஸ்கிரீம் முட்டி விடுறேன்.
யார் இந்த வடக்க இவ்வளவு கிரியேட்டிவா யோசிச்சிருக்கா? நம்ம தான் மேல் வீட்டு ஆண்டி கூட ஆட முடியல, நம்ம ட்ரெஸ் ஆச்சு ஆடட்டும்னு இப்படி ஒரு ஐடியா யோசிச்சிருக்கா.
என்ன பயடா லடுக்கி லடுக்கி நான் ஜீன்ஸ் போட்டு வெள்ள கொலுப்பி லடுக்கி லடுக்கி
என்ன லடுக்கி? என்ன லட்கி?
இந்த கண்ணு குட்டி பேருக்கு இருக்கி.
யார் யாவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
சில பேர் வீட்டுல ஒரே ஒரு டேபிள் ஃபேன் தான் இருக்கும். ஆனா ரெண்டு பேர் வச்சுக்கிட்டு எனக்கு தான் காத்து வரணும், எனக்கு தான் காத்து வரணும்னு சண்டை போட்டுப்பாங்க. ஏன் ரொட்டேட்டிங் மோட்ல வைக்கலாமே அப்படின்னு கேட்பீங்க. அந்த ஃபங்க்ஷன் வீணா போயிருந்தா என்ன பண்றது? அதுக்கு தான் இந்த ஆன்ட்டி ஒரு சூப்பரான ஐடியாவை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரே ஒரு கிழிஞ்சு போன லெகின்ஸை வச்சு ரெண்டு ஏர் வெண்ட்டை உருவாக்கிடுச்சு இந்த ஆன்ட்டி. ஒரு விஷயத்த பண்ணி முடிக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு இப்படியா தம்பி வராதத கஷ்டப்பட்டு பண்ணுவ.
விழுந்துட்டேன் நினைக்காதீங்க. இப்போ இன்னொரு சான்ஸ் பாருங்க. இப்போ இந்த தடவை கரெக்டாக அடிச்சிருவோம் பல்ட்டி.
ஐயோ அசிங்கம் ஆயிடுச்சே, இப்போ என்ன பண்ணி சமாளிக்கிறது? திருப்பி இன்னொரு சான்ஸ் பண்ணி பார்ப்போம். எப்படியாச்சும் பண்ணி முடிச்சாதான் நம்ம சீனை போட முடியும். தம்பி சொன்னா கேளு, வேணாம் இதோட நிறுத்திக்க. முடியாது, நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன்.
Bye bye, tata, good bye, Gaya.
அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வாரத்தோட best comedy of the day video தான். ஆனா ஒரு வீடியோ இல்ல, 3 வீடியோ.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க சொல்லி நான் வரேன்.
நெக்ஸ்ட்.
அட நம்ம முடிஞ்சாது என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்குமே. நம்ம முகத்துல மூச்சிட்டு போனா எல்லாம் நல்லதாவே நடக்கும். சரி வரேன்.
நெக்ஸ்ட். ஏய், கடையா இருக்காது, ஏரியாவுல கடையா இருக்காதுடா, க்ளோஸ் பண்ணி விடுவேன்.
இவர் பாடுறது பிடிக்காம யாரோ இவரோட வாய இப்படி அடைச்சிட்டாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
வரட்டா.